அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். எல்லா நேரங்களிலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. சமூக ஊடகங்கள்லேயும் செய்தியிலையும் நம்ம பார்த்தோம், அகமதாபாத்தில் வந்துட்டு இரநூத்தி நாற்பத்தோரு பேர் இறந்துருக்கிறத நம்ம செய்தியில் பார்த்தோம். தொடர்ச்சியாக அந்த செய்தியை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து மனம் நெருடக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும், மனம் வருந்தக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். இதே நம்ம வீட்டில் நடந்துருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம எல்லாருமே யோசிச்சிருப்போம். இந்த நேரத்தில் தான் கடவுள்லாம் இருக்காரா அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் எப்பயுமே எழுந்துகிட்ருக்கும். இந்த மாதிரியான சூழல்கள் நடக்கும் பொழுது, இடர்பாடாத சில விஷயங்கள் நடக்கும் பொழுது நம்ம மனசில் கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் வந்து நம்மகிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இயற்கை நமக்கு எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தான் கொடுத்துருக்கு. அந்த காலங்கள் வரைக்கும் தான் நம்ம பயணிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்மளுடைய பயணங்கள் முடிவு பெறும். ஸோ அந்த முடிவுக்காக நம்ம காத்திருக்கிறோம். ஸோ அந்த நேரங்களில் இருக்கிற காலங்களில் அழகாக வாழறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஸோ எந்த நேரத்தில் எது நடக்கும் அப்படின்றத நம்மளால் வந்து யூகிக்க முடியாது. ஒருவருக்கு வாழ்க்கை வளமாக இருக்கும், ஒருவருக்கு வாழ்க்கை வருத்தமாக இருக்கும். ஸோ அந்த நிலைப்பாடை நம்ம எடுத்துக்கிட்டு பயணம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ எல்லாருமே நம்ம பயணம் பண்ண தான் வந்திருக்கோம். என்னென்னவோ கனவுகளில் பயணம் பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை புதுசாக தொடங்கணும்னு நினச்சிருப்பாங்க, அடுத்த நிலைப்பாட்டுக்கு போகணும்னு நினச்சிருப்பாங்க. எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே கேள்விக்குறியாயிடுச்சு. பகிர்ந்துக்கணும்னு ஒரு ஆசை, அதனால தான் பகிர்ந்துக்கிறேன். இருக்கிற கொஞ்ச காலங்களுக்கு இனிமையாக வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ யாரையும் ஏமாற்ற தேவையில்ல, யாரையும் துன்புறுத்த தேவையில்ல. இயற்கை நமக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுக்கும். அந்த பாதையில் நம்ம நிறைவு பெறலாம் அப்படின்றத இந்த நேரத்தில் எடுத்துக்கோங்க. எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா மாணவர்களுக்கும் ஒன்று மட்டும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுடைய காலம் குறுகிய காலம். அந்த காலத்தில் அழகாக பயணம் பண்ணுங்கள், நல்ல வழியில் பயணம் பண்ணுங்கள். இயற்கை அதுக்கான பதிலை சொல்லும். எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். இறந்த அனைவரும் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். அதிபத்த நாயனார் அருளால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.